அப்படியே வெயிட் பண்ணுங்க சார், அப்படியே இருங்க சார். சார் செல்ஃபி
தத்துவ மேதை பெரியார், கல்லூரி தந்த பெரியார், தத்துவ மேதை பெரியார், ஈரோட்டு பூகம்பம் பெரியார்.
இங்க பாருங்கம்மா.
உலக தமிழ் சொந்தங்களே, Trichy Diary யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ திருச்சி பெரியார் கல்லூரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முன்னாள் மாணவர்கள் சங்கமம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றதுங்க. இந்த ஆண்டு சிறப்பு விருந்தினராக திரைப்பட நடிகை வடிவுக்கரசி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினாங்க. மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா எம்பி உள்ளிட்ட முன்னாள் மாணவர்கள், முன்னாள் பேராசிரியர்கள் என பல்வேறு தரப்பிலும் கலந்து கொண்ட சங்கம விழா வெகு இனிதாக நடைபெற்றதுங்க. அதனுடைய வீடியோ தொகுப்பு மூன்று பாகமாக இந்த இதில் வெளியிட உள்ளோம். அதில் முதல் பாகம் தற்போது நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல.
என்று அழைத்து அரவணைத்து அங்கே போனால் ஒரு பொண்ணு தான் தர தர்றதுக்கே தயங்கினேன்.
சார் செல்ஃபி அப்புறம் எடுத்துக்கோங்க சார்.
சொன்னா அவர் கேட்க மாட்டார், அவர் கட் பண்ணி எடுங்க சார். அவர் செல்ஃபி எடுத்து அவர்
ரெடி ரெடி ஸ்மைல்.
அப்படியே வெயிட் பண்ணுங்க சார், அப்படியே இருங்க சார். சார் செல்ஃபி அப்புறம் எடுங்க.
சார் கேமரா பாருங்க எல்லாம்.
கொஞ்சம் நோத்துங்க.
சார் கேமரா பாருங்க.
வண்டி மணி என்ன பேஜை திருப்பிங்க. Badge badge.
தத்துவ மேதை பெரியார், கல்லூரி தந்த பெரியார், தத்துவ மேதை பெரியார், ஈரோட்டு பூகம்பம் பெரியார், பெரியார் தமிழர் தலைவர் பெரியார், தன்மான தந்தை பெரியார், கல்லூரி தந்த பெரியார், பெரியார் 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 பெரியார்.
மேடம் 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 சைடில்.
இனிமை தமிழ் மொழியமது எமக்கின் முது இனிமை தமிழ் மொழியமது இனிமை தமிழ் மொழியமது. கனியை பிழிந்திட்ட சாறு, கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதி சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறே.
வரவேற்புரை சங்கத்தினுடைய பொதுச்
மகிழ்ந்தறியும் நாடு, மானதியில் வானதியை மகிழ்ந்து திருநாடு, உலகில் விளை தந்தை பெரியார் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முன்னாள் மாணவர்கள் சங்கம் நடத்தும் நம் அண்ணன் அவர்களே தான் என்பதை இந்த நேரத்திலே அழுத்தம் திருத்தமாக நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். சங்கம விழா மட்டுமல்ல என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், இந்திய அளவிலே கலை கல்லூரிகள் இடம்பெற்றிருக்கிறது. அதுல குறிப்பா தமிழ்நாட்டில் மட்டும் ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது கல்லூரிகள், அதுல அரசு கல்லூரிகள் மட்டும் நூற்றத்தில் உள்ள தந்தை பெரியார் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தான் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் முக்கிய அங்கமாக இங்கே திகழ்கிறது என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்கொள்கிறேன். சுட்டிக்காட்டு தந்த நாயகர், கல்லூரி தந்த நாயகர் தந்தை பெரியார் அவர்கள், கலையரங்கம் தந்த மாணவர்.
சார் இங்க கேமரா பாருங்க.
சார் சார் இங்க சார்.
சார் கேமரா பாருங்க.
இதான் இதான் இதான்.
சார் கேமரா பாருங்க சார்.
அம்மா அம்மா உள்ள இருக்கு. அம்மா இங்க பாருங்கம்மா.
குறுக்க குறுக்க போகாதீங்க பிரதர்.
மாலை மேல தூக்குப்பா.
சார் குறுக்க வராதீங்க.
அப்படியே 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 சைடுல இங்க பாருங்க பிரதர்.
சைடுல யாரும் குறுக்க வராதீங்க.
தம்பி நவுந்துங்கப்பா.
ரொம்ப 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 ஆ.
முன்னாள் மாணவர் சங்கத்தினுடைய தலைவர் சிறந்த ஆராய்ச்சி மாணவர் பாக்கியலட்சுமி உயிர் வேதியியல் துறை அவர்களுக்கு
சார் கேமரா பாருங்க சார்.
கல்லூரி முதல்வர் தேர்வு நெறியாளர் முனைவர் து தனலட்சுமி ஆங்கிலத்துறை, முனைவர் ஆ கோபாலகிருஷ்ணன் பொருளியல் துறை, பாவேந்தர் புவியியல் துறை, ராஜாங்க வணிகவியல் துறை, சி சாமிவேல் விலங்கியல் துறை, பி கிருஷ்ணமூர்த்தி விலங்கியல்.
அனைவருக்கும் வணக்கம்.
அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் சங்கத்தினுடைய இருபத்தி இரண்டாவது ஆண்டு விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்று மிகச்சிறப்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற இந்த கல்லூரியின் முன்னாள் மாணவர்.